நம்ம இந்திய நாட்டை பத்தி இந்தியர்களே சில பேர் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள்லாம் ராணுவம், தொழில்நுட்பம், விண்வெளி, பொருளாதாரம்னு எல்லா விஷயங்கள்லையும் முன்னேறிய நாடாவும் பணக்கார நாடுகளாகவும் இருக்காங்க. ஆனா இந்தியா தொழில்நுட்பத்துல ஆரம்பிச்சு பல விஷயங்கள்ல அந்த நாடுகளை விட பின்தங்கிய நாடா தான் இருக்குன்னு சில இந்தியர்கள் இந்தியாவை பத்தி தவறுதலா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்குலாம் தெரியல, அமெரிக்கா சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் இருநூறு வருடங்கள் கழிச்சு தான் இந்த அளவுக்கு முன்னேறிய நாடா மாறி இருக்கு. ஐரோப்பிய நாடுகள் உலகத்தோட பல நாடுகளை கைப்பற்றி அந்த நாடுகளுடைய வளங்கள்லாம் எடுத்து தான் இன்னைக்கும் பணக்கார நாடுகளா இருக்காங்க. ஆனா இந்தியா ஒரு காலத்துல வல்லரசு நாடா இருந்து இருநூறு வருடங்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சியில எல்லா வளங்களையுமே இழந்து கிட்டத்தட்ட ஒண்ணுமே இல்லாத நாடா தான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவை விட்டுட்டு போனாங்க. அப்படி இருக்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்லே பாகிஸ்தான், சைனா, அமெரிக்கான்னு பல நாடுகளுடைய போர்கள்லாம் சமாளிச்சு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வெறும் எழுபது வருடங்கள்லயே தொழில்நுட்பம், ராணுவம், விண்வெளி, பொருளாதாரம்னு எல்லா விஷயங்கள்லையும் முன்னேறி இன்னைக்கு உலகத்தோட ஐந்தாவது பொருளாதாரமும் ராணுவ சக்தியும் கொண்ட நாடா இந்தியா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கும் வேகமா முன்னேறி வரக்கூடிய நாடுகள்ல முக்கிய நாடா நம்மளுடைய இந்தியா தான் இருக்கு.